அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இலக்கியச் சோலையில் எட்டு தொகையுள் ஒன்றான பரிபாடலில் வருகிற செவ்வேள் இருபத்தி ஓராம் பாடலை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். முருகப்பெருமானின் பிணிமுக யானை பற்றியும், மயில் தோகையில் செய்த அழகிய காலணி பற்றியும், கிரவுஞ்சமலையை குடைந்து வழி திறந்த முருகனின் வேல் பற்றியும், கடப்ப மலர் மாலை அணிந்த சான்றோர் நாவில் அமரும் முருகன் அடியவராகும் பக்தர்களுக்கு அருள்மழை பொழிய வேண்டும் என்பது பற்றியும் நல்லச்சுதனார் என்னும் பெரும்புலவர் உவமை நயங்களுடன் அழகுற பாடியுள்ளார். இப்பாடலுக்கு கண் அகனார் காந்தார பண்ணில் இசை அமைத்துள்ளார். இப்பாடலின் மீட்டுருவாக்கத்தை இப்போது கேட்டு மகிழுங்கள். பரிபாடலில் செவ்வேள் இருபத்தி ஓராவது பாடல். பாடியவர் நல்லச்சுதனார். இசை அமைத்தவர் கண்ணகனார். பண் காந்தாரம். மீட்டுருவாக்கம் குழ கதிரேசன். செவ்வேள் வாழ்த்து. பிணிமுகம் ஊர்ந்தோய் வெற்றி கொடியை ஏந்துகிற அழகிய முருகப் பெருமானே, நீ ஏறும் வாகனம் யானையுமே போரில் வெற்றி கண்டதுவாம். பிணிமுகம் என்னும் யானையது பகைவனை அழிக்கும் தன்மையதாம். புகழால் சிறந்து விளங்குவதாம். எரியும் நெருப்பு குழந்தை போல் நெற்றி பட்டம் செம்பொன்னால் அழகு பெற்று திகழுவதாம். விட்டு விட்டு இமைப்பது போல் ஒளிதனை எங்கும் உமிழுவதாம். அடையல் அணிந்தோய் தாமரை போல் உன் திருமுடிக்கு ஏற்ற அடையல் மிதியடியை நீயும் காலில் அணிந்துள்ளாய். பவளம் போன்ற துவர் நீரில் நறுமணம் மிக்க பொருட்களிலே நன்கு ஊற வைத்ததுவாம். தோலால் தைக்கப் பெற்றதுவாம். முதுகில் தோலை உடையதுவாய் வரிகள் மிக்க பாம்பினது தோலை கீறிச் செய்ததுவாம். மயிலின் தோகை பிளவுகளால் அழகு செய்த காலணியாம். வேலினை உடையோய் உன்றன் தலைமையை பெரிதாக அசுரர் ஏற்க மறுத்ததனால் அவர் தலைவன் சூர பதுமனவன் உனக்கு அஞ்சி முடிவினிலே மாமர வடிவம் கொண்டவனாய் கடலுள் சென்று ஒளிகையிலே வேரோடு வெட்டி வீழ்த்தியது அழகிய உந்தன் வேலல்லவா. கிரவுஞ்ச பறவையின் பெயரோடு விளங்கும் மலையில் செருக்கடங்க வேலால் குடைந்து வழியதனை திறந்தது உன்றன் வேலல்லவா. கடப்ப மாலை அணிந்தவனே, சுருள் தலை உடைய வள்ளி பூவை இடையில் தொடுத்து கட்டிய மாலையை உருண்டு திரண்ட கடப்பம் பூவோடு இலைகள் சேர்த்து கட்டிய மாலையை ஒரு சேர கட்டிய நறுமணம் வீசும் இருமலர் மாலையை முருகா உன் மார்பில் நீயும் அணிந்துள்ளாய். உயர்ந்தோர் நாவில் அமர்ந்தவனே, விண்ணை நோக்கி பார்க்கின்ற தண்பரங்குன்றில் அமர்ந்துள்ளாய். ஊர்தியாம் யானை தனை போலே குன்றம் தோற்றம் தருகிறது. சான்றோர் நாவால் புகழும்படி சிறப்பினை குன்றம் உடையதுவாம். வரிசையாய் அடுக்கி வைத்தது போல் ஏழ் இலை பாலை மரம் இருக்கும். யானையின் மதம் போல் ஏழ் இலையும் நறுமணம் எங்கும் வீசி வரும். குன்று வீழ் அருவியை பார்த்தாலே யானையின் முகபடம் போல் தோன்றும். தழையுடை யாடை அணிந்தது போல் குன்றும் பொலிவுடன் திகழ்கிறது. நீர்நிலை அருவி மலையினது மேகலாபரணம் போல் தோன்றும். கோழிச்சேவல் கொடியினையே வெற்றி கொடியாய் உடையவனே முருகா உன்னை தொழுகின்றோம். உன் அடியவராகும் பேறு பெற அருள் நீ எமக்கு தந்திடுவாய் எல்லாம் வல்ல பெருமானே. இலக்கிய ஆர்வலர்களே, செவ்வேள் இருபத்தி ஓராம் பாடலின் மீட்டுருவாக்கம் எல்லோருக்கும் புரியும்படி எளிமையாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களது மேலான கருத்துக்களை இக்காணொளியிலேயே பதிவு செய்ய அன்புடன் வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.